ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா cooking வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி மார்க்கெட் போயிருந்தேன், மீன் வாங்கினேன். இந்த மீன் தான் வாங்கினேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் இது. வலை மீன் வாங்கினேன், அப்புறம் நண்டு வாங்கினேன், அப்புறம் எறா வாங்கினேன். எறா வந்து நான் மார்க்கெட்லேயே க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நாம் நண்டு ஆயினும் மீன் க்ளீன் பண்ணோம். இது ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சமைக்க தொடங்கலாம். இது வந்து முள்ளு மீன், ஆனால் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். இது பேர் எனக்கு சரியாக தெரியல, பொருவா மீனுன்னு எங்கள் ஏரியாவில் சொல்லுவாங்க. நான் முள் நிறையா இருக்கும் இதில், ஆனால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணிவிட்டு வாங்க எப்படி செய்யலாம் குழம்புன்னு நம்ம பார்க்கலாம். நான் நண்டும் செய்ய போகிறேன், மீன் குழம்பும் செய்ய போகிறேன். ஒரே நேரத்தில் தான் நான் ரெண்டுமே உங்களுக்கு வீடியோ பண்ணி போட்டிருக்கிறேன், பாருங்கள். ரெண்டுமே செய்யலாம், நம்ம கற்றுக்கலாம். ஒரு ஜாரில் வெங்காயம் ஒரு 1/4 கிலோ, தக்காளி ஒரு 1/4 கிலோ போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு வேணும்னா இன்னும் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க, தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டோடனே, வெந்தயம் போட்டு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் போதும். வெங்காயம் வதங்கட்டும். வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம நண்டுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். நிறைய போடக்கூடாது, நான் தொக்கு செய்யல, நண்டு ஃப்ரை செய்ய போகிறேன். அந்த வெங்காயம் அப்படியே வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த தக்காளி வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். மிளகாத்தூள் சேர்த்து அந்த மிளகாத்தூள் வாசமும் போட்டோம், அதுவும் போயிடுச்சு. இப்போ நான் ஒரு 200 கிராம் புளி ஊற வச்சு அதை கரைச்சி இந்த மீன் குழம்புல சேர்த்துக்கிறேன். அப்புறம் அந்த மிக்சி ஜாரில் அரைச்ச தக்காளி வெங்காயம் அரைச்சோம்ல, அந்த ஜாரில் தண்ணி ஊற்றி அதை அலசி குழம்புல ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு 4-5 கிள்ளி போட்டுக்கிறீங்களோ கீரி போட்டுக்கிறீங்களோ போட்டுக்கோங்க. ஒரு 4-5 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நண்டுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கின உடனே நண்டு போட்டுக்கலாம்.
நண்டு போட்டு நல்லா கலரி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் வெங்காயம் கம்மியாக தான் சேர்க்கணும். தக்காளியும் நான் ஒரு தக்காளி தான் சேர்த்துருப்பேன். ஏன்னா அந்த ஒரு டேஸ்ட்டுக்காக நிறைய சேர்க்கக்கூடாது. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்த உடனே மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன் தேவையான அளவு. எதுவுமே இங்கே நம்ம அளவு பார்த்து பார்த்து செஞ்சோன்னா அது நம்மளுக்கு செட் ஆகாது. நம்ம பார்த்து நம்ம கண்பட அந்த நேரத்துக்கு எப்படி அந்த கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கிட்டேன் அந்த நேரத்துக்கு. ஏன்னா ஒரு தக்காளி நல்லா புளிப்பாக இருக்கும், ஒரு தக்காளி புளிப்பு கம்மியாக இருக்கும். அதனால நம்ம அந்தந்த நேரத்துக்கு நம்ம பார்த்து டேஸ்ட் பண்ணி முகந்து சேர்த்து தாங்க டேஸ்ட் பக்குவம். அப்புறம் மீன் நல்லா கொதிச்சிடுச்சு. மீன் குழம்பு அதில் மீன் போட்டுக்கிட்டேன். அந்த சைடு நண்டும் அப்படியே மூடி வச்சுட்டேன். அது சிம்மில் தான் வைக்கணும் நண்டு, அது வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. அப்பப்போ நண்டு கிளறி விடுங்க. இங்கே மீன் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. மீனை போட்டுடுறேன். மீன் போட்டுட்டும் இதுவும் கொஞ்சம் சிம்மில் வைங்க. சிம்மில் வேண்டாம், மீடியம், ரொம்ப மீடியமாக வைங்க. ரொம்ப ஏன்னா மீன் உடஞ்சி முள்ளு முள்ளாயிடும். நம்மளுக்கு மீன் முழுசாக வேணும்னா நம்ம அனல் கம்மி பண்ணிடணும். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் நண்டும் நல்லா வதக்கிட்டேன். நல்லா அடி பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து கிளறி விடுங்க. எனக்கு அப்படி இல்லை, நல்லா கரெக்டாக இருந்தது. ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ லஞ்சு சாப்பிட ரெடி ஆகிட்டோம். ஒரு சாப்பாடில் தட்டு போட்டு மீன் குழம்பு ஊற்றி, அப்பப்பா மீன் குழம்புன்னு செய்யும்போது எப்படா சாப்பிடுவோன்னு இருக்குங்க. மீன் குழம்பு சுவையான மீன் குழம்பு நான் செஞ்சுட்டேன். நீங்களும் செய்யணுமா இதே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நண்டு ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ சாப்பிட்டு பார்க்க வேண்டியது தான். யாருக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான மீன் குழம்புங்க. எங்கள் நாக்கு இப்போவே நடனமாடுதுங்க, எப்படா சாப்பிடுவோன்ட்டு. நான் சாப்பிட போகிறேங்க. நீங்களும் மறக்காமல் மார்க்கெட் போகிறீங்க, மீன் வாங்குறீங்க, சமைக்கிறீங்க, தூள் பண்ணுறீங்க. வா, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்கு பாருங்க மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் அப்படி இருக்குதுங்க மீன் குழம்பு. அப்பப்பா அப்படியே பத்தாதுக்கு சைடில் கொஞ்சம் அந்த நண்டு கிரேவி நல்லா எடுத்து சாப்பிடலாம். Thank you. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.